பாண்டவரை காத்து ரட்சித்த ஆண்டவர் போலே எங்களை ஆண்டு கொண்டால் பாவையரும் மக்களும் பக்கம் என்றார். பக்கமது என்றவுடன் அந்த அம்மைமார்களை பார்த்து சொல்வார், பதறாதே உங்களை காத்துக் கொள்வேன், ஒன்றுபோல் நாம் இருந்து புவியை ஆள்வோம், இனி உங்களுக்கும் எங்களுக்கும் தர்க்கமில்லை, தந்ததுவும் ஈந்ததுவும் தவறே இல்லை என்று அந்த கன்னிமார்களை மணங்கள் செய்ய அந்த அம்மைமார்களுடைய அந்த கன்னிமார்களுடைய தாயாரை அழைத்து கைபிடித்து தாருங்கள் என்றார். உடனே அந்த அம்மைமார்கள் சொல்வார்கள், ஐயா, இதற்கு முன்னாலே நீர் கணவர் அல்ல, எங்களை கைபிடித்து தாருங்கள்னு சொல்வது அவதார இகரை தானோ, எப்படி நாங்கள் கைபிடித்து நாங்கள் தருவோம் என்று சொல்லி அவர்கள் கைபிடித்து அங்கே கொடுக்கிறார்கள். இப்பொழுது வருகின்ற வாசகம் திருமுகூர்த்த வாசகம். தாலி மிக வாழ என்று தாலி தரித்தாருன்னு சங்குநாதம் முழங்கி கொலவை போடணும், சரியா? இந்திரமே மாயவரும் தங்கத்தாலே ரத்தின ஒளி போல் வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ மகதர்ம யுகம் வாழ மாதும் வாழ
ஏந்தும் புவி தருமமதுரைத்தோ வாழ
ஈச முதல் எல்லோரும் இருந்து வாழ
சான்ற குல சான்றோர்கள் தலைதோறும் வாழ தாலி மிக வாழ என்று தரித்தார் தாலி.
தலைதோறும் தரித்தார். ஐயா பன்னீர் தெளித்தாங்க.
ஈந்திடவே மாயவரும் தங்கத்தாலே ரத்தினம் போல் ஒளி வீசும் தாலிதனை என்றுமே மாய்ந்து போகாமல் அந்த தாலி வாழ, மகா தர்மம் யுகம் வாழ, எல்லா மாதும் வாழ, இந்த ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ, இந்த சான்றோகுல மக்களும் நீங்களும் தழைத்து வாழ என்று சொல்லி தாலி மிக தரித்தார்.
ஆன்ல தானே இருக்கு.
தாலி தரித்து விட்டு தெருவீதியாக வருகிறார்கள். அந்த காலத்துல திருமணம், அதாவது அந்த உங்க ஊருக்கு புது பொண்ணு வந்தாங்கன்னா தண்ணி எடுக்க கூட்டு போவாங்க. இதுதான் நாருடைய மனைவி, நார் மருமகா தெரியட்டும். அது அந்த காலம். இந்த காலத்துல யாராவது கூட்டு போறாங்களா சொல்லுங்க? கூட்டு போவாங்கல்ல, அவன் கண்ணு போட்டுருவான். உண்மைதானே? நீ குடமும் எடுக்க முடியல, வேற எங்க குடம் எடுக்க? உண்மையா பொய்யா சொல்லுங்க. ஆனா அந்த நேரத்துல திருமணம் புரிந்தவுடன் தெரு வீதியாக வருகிறார்கள். யாரே? ஐயாவும் அம்மைமார்கள். அந்த